டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு பொங்கும் முதலமைச்சர் நிலக்கரி சுரங்கத்திற்கு பொங்காதது ஏன் என அன்புமணி ராமதாஸ் வினவியுள்ளார் மேலூருக்கு ஒரு நீதி கடலூருக்கு ஒரு நீதியா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டேன் அவ்வாறு அமைக்கும் நிலை வந்தால் பதவியிலிருந்து விலகிவிடுவேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார் இந்த நிலைப்பாடு சரியானதுதான் ஆனால் கடலூர் மாவட்டத்தில் லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை பறித்து சுற்றுச்சூழலை சீரழிக்கும் என்எல்சி சுரங்கத்திற்கு எதிராக இதே உணர்வை முதலமைச்சர் மு ஸ்டாலின் வெளிப்படுத்தாதது கடலூர் மக்களுக்கு அவர் இழைக்கும் துரோகத்தையும் இரட்டை வேடத்தையும் அம்பலப்படுத்தியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் வேளாண் நிலங்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் எந்த திட்டத்தையும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தக் கூடாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு அந்த அடிப்படையில்தான் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பகுதியில் இரண்டாயிரத்து பதினைந்து ஏக்கரில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தூத்துக்குடி பகுதியை சீரழித்த வேதாந்தா குழுமத்தின் ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு அரசு அனுமதி அளித்ததற்கு பாமக முதன் முதலில் எதிர்ப்பு தெரிவித்தது இந்த திட்டத்திற்கு தொடக்கத்தில் ஆதரவாக இருந்த திமுக அரசு மக்களிடம் எதிர்ப்பு எழுந்தவுடன் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததையும் நான் அம்பலப்படுத்தினேன் அதே நோக்கத்துடன் தான் தமிழக சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரித்தது போராட்டத்தின் வாயிலாகத்தான் டங்ஸ்டன் சுரங்கத்தை விரட்டியடிக்க முடியும் என்றால் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் தூத்துக்குடி மாவட்டத்தில் பத்தாயிரம் ஏக்கரில் அமைக்கப்படவிருந்த டாடா டைட்டானியம் ஆலைக்கு எவ்வாறு பாமக முற்றுப்புள்ளி வைத்ததோ அதேபோல் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டங்களை நடத்தி சாதிக்கவும் பாமக தயாராக உள்ளது எதிர்ப்பது எதிர்ப்பதுதான் தமது முதன்மை பணி என்று கூறிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் நிலக்கரி சுரங்க விவகாரத்தில் மட்டும் என்எல்சி நிறுவனத்துடன் கூட்டணி அமைத்துக்கொண்டு கதிர்விடும் நிலையில் இருந்த நெற்பயிர்களை வயலில் எந்திரங்களை இறக்கி கருவுற்ற தாயை கொலை செய்வதைப் போன்று அளித்தது ஏன் என்பனதான் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் இத்தகைய சவால்களை விடுப்பது இது முதல் முறையல்ல இதற்கு முன் காவிரி பாசன மாவட்டங்களில் நிலக்கரி சுரங்கங்கள் அமைக்கப்படும் என்று அறிவித்த நடுவன் அரசு அதற்கான ஏல அறிவிப்பை வெளியிட்டது அது தொடர்பாக சட்டப்பேரவையில் ஐந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் நாள் நடைபெற்ற விவாதத்தில் பேசிய முதலமைச்சர் நானும் டெல்டா காரன் தான் நிலக்கரி சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டேன் என்று வீராவேசம் காட்டினார் ஆனால் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தின் புதிய சுரங்கம் மற்றும் சுரங்க விரிவாக்கத்திற்கு நிலமெடுக்கும் விவகாரத்தில் மட்டும் பெரு நிறுவனத்தின் முகவராக மாறி மக்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவது ஏன் கடலூர் மாவட்ட மக்கள் மீது அவருக்கு அப்படி என்ன வன்மம் கடலூர் மாவட்டமும் அவரது அதிகார வரம்பு கொள்தான் வருகிறது என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மறந்துவிட்டாரா தமிழ்நாட்டில் அனைத்து நிலமெடுப்பு முயற்சிகளையும் விட முதன்முதலில் எதிர்க்கப்பட வேண்டியது என்எல்சி சுரங்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் திட்டம்தான் மக்களுக்கு மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்எல்சி நிறுவனத்தை தமிழ்நாட்டில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஆதரவளிக்காத முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்டாவுக்கும் வேலூருக்கும் ஆதரவாக வீராவேசம் காட்டுவதிலிருந்தே அவருடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையை புரிந்துகொள்ள முடியும் அனைவருக்குமான முதல்வர் என்பதையே அவர் மறந்துவிட்டார் அது மட்டுமின்றி மற்ற வகைகளிலும் கடலூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களை அவர் சமமாக நடத்தவில்லை சென்னை மாநகரமும் தூத்துக்குடி நெல்லை தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களும் கடந்த ஆண்டு கடுமையான மழையால் பாதிக்கப்பட்ட போது அங்குள்ள மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வீதம் நிவாரண நிதி வழங்கிய தமிழக அரசு இப்போது கடுமையான மழை சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பின்றி திறந்துவிட்டதால் ஏற்பட்ட வெள்ளம் ஆகிய இருவகையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள பாவப்பட்ட கடலூர் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் மட்டுமே நிவாரண நிதி வழங்குகிறார் இது என்ன அநீதி நானும் டெல்டாக்காரன் மேலூருக்கு சிக்கல் என்றால் பதவி விலகுவேன் என்றும் முழங்கும் முதலமைச்சர் வட மாவட்டங்கள் என்றால் மட்டும் வன்மத்துடன் நடந்து கொள்வது சரியல்ல அனைவரையும் ஒன்றாய் பார்க்கும் மனநிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வளர்த்து கொள்ள வேண்டும் என்எல்சிக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் முழுவதையும் மீண்டும் உழவர்களுக்கே வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்